வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அமைதி உரித்தாகட்டும். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, தயவு செய்து என்னை மன்னிங்க, என்னால ரெகுலரா போட முடியல. ஒரு காரணம், இந்த கண்டென்ட் ரெடி பண்றது, ஷூட் பண்றது, எடிட் பண்றது எல்லாம் நான் ஒரே ஆளே செய்ய வேண்டியது இருக்குது. ஆகையினால இதை வந்து என்னால ரெகுலரா செய்ய முடியல. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னால நாம போட்ட வீடியோக்கள் எல்லாமே வந்து எனக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபுளா இருந்த மாதிரி தெரியல. ஏன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் செய்தி கொடுக்க போற இடங்கள்ல மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து நான் ஒரு ஆளா இருந்து செய்ய வேண்டி இருக்கிறதுனாலே என்னவோ அந்த மாதிரியான ஒரு மனநிலை. ஆனாலும் இந்த சேனல் மூலமா பழகாத நிறைய நண்பர்களும் நிச்சயமா இதுல கிடைப்பாங்க, அதுல சந்தேகமே கிடையாது. அவங்களுக்காகவும் சேர்த்து தான் இதை வந்து நம்ம பண்றோம். இப்ப என்ன அப்படின்னா, இதுல ஒரு இன்ட்ர இப்போ தனி ஒரு நபரா இருந்து நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால மக்களுக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுனால வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சிந்திச்சு பார்த்தேன். அப்படி நான் சிந்திக்கும் போது எனக்கு கிடைச்சது என்ன அனுபவம் என்ன அப்படின்னா, கனவுகள், காட்சிகள், தரிசனங்கள். இதுல வந்து எனக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்குது. சோ இந்த அனுபவத்தை நம்ம ஏன் மக்கள் கூட பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆகையினாலதான் அதுக்கேற்ற ஒரு கண்டென்ட் நான் வந்து ரெடி பண்ணேன். அதை பற்றி நெட்லையும் தேடினேன். காரணம் என்ன அப்படின்னா, நான் மட்டும் கனவு கண்டுட்டேன், நான் மட்டும் ஞானி அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. அப்ப நம்மளை விட இதுக்கு முன்னால இந்த உலகம் எவ்வளவு தோன்றி எவ்வளவு காலங்கள் ஆகியிருக்குது, நிறைய பேர் இதுல அனுபவப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை நான் தேடும்போது எனக்கு ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அறிவியல் மேதைகள், அறிவியல் அறிஞர்கள் எல்லாருமே கனவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அப்பதான் நான் யோசிச்சேன், நம்ம ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்டை தான் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ கனவு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே ஆஹ் நிறைய பேருக்கு ஒரு பயம், குழப்பம், ஆச்சரியம் எல்லாமே இருக்கும். கனவு கண்டதுமே வந்து கனவு கண்டு முடிச்ச சிலர் வந்து என்ன எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கனவு கண்ட அடுத்த சில நேரங்கள், சில மணித்துளிகள்ல இருந்து ஒரே கோபம், எதுக்கெடுத்தாலும் கோபம், எரிச்சல், எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய முடியாம அப்படின்னு சொல்லி நிறைய அவங்கள அவங்களே ஒரு தொந்தரவுக்கு ஆளாக்கிக்கிடுவாங்க. அவங்க கூட இருக்கிறவங்களும் ஒரு கஷ்டத்துக்கு ஆளாகுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, அந்த கனவுனால வந்த ஒரு பாதிப்பு.
இன்னும் சிலர் வந்து குழப்பமான மனநிலையிலேயே இருப்பாங்க. ஏற்கனவே செய்த ரெகுலரா செய்துகிட்டு இருந்த வேலையையும் கூட ஒரு குழப்பமான மனநிலையிலேயே செய்துகிட்டு இருப்பாங்க. எதையுமே அவங்களால ஒரு நெறிப்படுத்தி செய்ய முடியாது, முழு உள்ளத்தோட முழு ஈடுபாட்டோட செய்ய முடியாத ஒரு மனநிலையிலே இருந்துகிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கனவு கண்ட அடுத்த நேரத்துல இருந்து என்னன்னே தெரியாது, மகிழ்ச்சியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, ஆச்சரிய எதை கண்டாலும் ஆச்சரியப்படுவாங்க. அந்த நாள் முழுசும் அவங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்தவங்க முகத்துல ஒரு பெரிய சந்தோஷத்தை வர வச்சிருவாங்க. அப்படியே சிலர் கனவு கண்டு இருக்கிறாங்க. ஆகையினால கனா காண்போமா அப்படிங்கிற இந்த ஒரு பகிர்வை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இதை ரெகுலரா நடத்தணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறேன். ஆகையினால இந்த கனவை பற்றி பார்க்கணும் அப்படின்னா முதலாவது நம்ம பைபிள்ல தொடக்க நூல் நாற்பதாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனம் பார்த்தோம் அப்படின்னா அங்க யோசேப்பு வந்து எகிப்து நாட்டுல சிறைச்சாலையில கைதியா இருப்பாரு. அவருடைய ஒரு நல் நடத்தையினால ஆஹ் அந்த சிறை மேல் அதிகாரி அவரை வந்து கைதிகளை கண்காணிக்கிற ஒரு பொறுப்பை கொடுத்திருப்பார். யோசேப்பு அப்படி கண்காணிக்கும் போது ரெண்டு கைதிகள் வந்து சோர்வாகவும் மனக்குழப்பத்தோடையும் இருக்கிறத பார்ப்பார். அப்போ யோசேப்பு போய் கேட்கிறாரு, ஏன் இப்படி மனக்குழப்பத்தோடையும் கவலையோடையும் இருக்கிறீங்களே, எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. கேட்கும்போது அந்த ரெண்டு சிறை கைதிகளும் சொல்லுவாங்க, நாங்க ரெண்டு பேருமே கனவு கண்டோம், அதை விளக்கி சொல்றதுக்கு எங்களுக்கு ஒருத்தரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்போ யோசேப்பு இருந்துகிட்டு கனவுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியது கடவுளுடைய செயல் இல்லையா அப்படின்னு சொல்லி, அந்த கனவை எனக்கு சொல்லுங்க, நான் விளக்கம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கனவுக்கு விளக்கத்தை சொல்றதை நம்ம அங்க பார்க்கிறோம். தானியேல் ஆகமம் ரெண்டாவது அதிகாரம் ஒண்ணு ஒன்னாவது வசனத்தை பார்த்தோம் அப்படின்னா, அரசன் நெபுகத்னேசர் ஒரு நாள் கனவு கண்டு உள்ளம் கலங்கி போய் இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அங்க பார்க்கிறோம். அந்த கனவுக்கு தானியேல் விளக்கம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒரு அரசன் கனவு கண்டு அந்த கனவை குறித்து உள்ளம் கலங்கி போய் இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா ஞானிகள் நடைமுறையில பார்த்தோம் அப்படின்னா ஞானிகள் பலரும் கனவின் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதுல விசேஷமா ஏழு ஞானிகள், அறிவியல் மேதைகள் வந்து கனவை கனவுலேயே விடை காணக்கூடியவர்களா இருந்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா போய் படுத்து தூங்கி கனவு கண்டு அந்த கனவுல விடை கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க.
இந்தியாவுல ஐயா அப்துல் கலாம் அவர்கள் கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆக கனவை பற்றி பேசியிருக்கிறார். கனவை பற்றி இவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, தூக்கத்தில் காண்பது கன கனவு அல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு. உங்களுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் அதை அடைவதற்கு நீங்கள் கனவு காண வேண்டும். சும்மா சோம்பேறித்தனமா தூங்கிக்கிட்டு இருக்கிறதுக்காக கனவு காணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயா அப்துல் கலாம் அவர்கள் கனவை பற்றி சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியா முக்கியமா ராமானுஜம் அவர் வந்து ஒரு கணித மேதை, கணிதத்தின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க அவரை. இவர் கனவிலேயே மூவாயிரத்துக்கும் மேலான சிக்கலான கணக்குகளுக்கு விடை கண்டுபிடிச்சிருக்கிறாருன்னா பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். விடை கண்டுபிடிக்க முடியாத கணக்குகளுக்கு கனவில் விடை கண்டுபிடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவருடைய வாழ்க்கைய நம்ம வந்து பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்போ சமீபத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணு சமயங்கள்ல நைஜீரியாவை சேர்ந்த ஒரு சகோதரி, அவங்க பேரு Ozioma Egwuonwu அப்படின்னு. அந்த ப்ரொனவுன்சியேஷன் எனக்கு சரியா வரல, நீங்க நெட்ல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த சகோதரி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கனவு, உலக கனவு தினம் கொண்டாடப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கனவுக்குள்ளும் இருப்பது எதிர்காலத்தின் நம்பிக்கை. ஒவ்வொரு கனவுக்குள்ளாகவும் இருப்பது எதிர்காலத்தின் நம்பிக்கை. ஒவ்வொரு கனவிற்குள்ளாகவும் ஒரு ஆற்றல் இருக்கிறது. ஆகையினால இந்த உலக கனவு தினம் கடைபிடிக்கிறதின் வழியாக யாரெல்லாம் தங்களுடைய கனவை அடைய முடியாமல், லட்சியத்தை அடைய முடியாம போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஊக்கம் கொடுத்தது மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு கனவு பற்றி தெரிஞ்சிருக்காது, நிறைய பேரு கனவுக்கு விளக்கம் தெரிஞ்சிருக்கிறாரு. சிலர் வந்து காரணமே தெரியாம அவங்க தொடங்கின லட்சியத்தை பாதியிலே முடிச்சிருப்பாங்க. கனவு வந்து உதவி செய்யும், கனவு மூலமா நம்ம விடை காண முடியும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம போயிருக்கும். ஆகையினால கனவு தினம் கொண்டாடப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த சகோதரி முயற்சி எடுத்து அதை சாத்தியப்படுத்தி செப்டம்பர் இருபத்தஞ்சு உலக கனவு தினமா அறிவிக்கும்படியா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு ஒரு அரசாங்கத்துல ஒரு பொறுப்பு பொறுப்புலயும் இருக்கிறாங்க இவங்க.
சோ கனவு பற்றி நடைமுறையில வந்து நிறைய பேர் நம்பிக்கை உள்ளவங்களா இருந்துகிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அது நாமளும் ஏன் அதை பற்றி புரிஞ்சுக்கிட கூடாது? கனவுக்காக மூட நம்பிக்கை வந்துடக்கூடாது. ஆகையினால இந்த பகிர்வை பற்றி நீங்க உங்க கருத்தை எனக்கு தெரிவிங்க தயவு செய்து. அடுத்து நம்ம பார்க்க போறது கனவுகள் பலிக்கும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை என்ன அப்படின்னா, சாளுங்க நாட்டு அரசன் சங்கேசன் பற்றிய ஒரு கதை. அந்த அரசன் வந்து அரசனுடைய கதை, மூட நம்பிக்கை தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இன்னொரு கதை ஜென் துறவியினுடைய ஒரு கதை. இந்த ஜென் துறவி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும், இது சாத்தியமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும். காரணம் என்ன அப்படின்னா, நான் இப்போ உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறதே வந்து ஏ வேற ஏதோ ஒரு பிளானட்ல தூங்கிக்கிட்டு நான் கனவு காண்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உங்களுக்கு வெளிப்படும். இன்னைக்கு நிறைய இதை பற்றி நிறைய ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா உலகத்துல நடந்த சில சம்பவங்கள்னால இதை பற்றி ஆராய்ச்சி நிறைய போய்கிட்டு இருக்கு. ஆகையினால இனி வரக்கூடிய பகிர்வுல மூட நம்பிக்கை எப்படி தவிர்க்கணும், உண்மையிலே கனவு எப்படிப்பட்ட கனவை நாம வந்து ஏற்றுக்கொள்ளணும், கனவின் மூலமா எப்படி விடை காண முடியும் அப்படிங்கிறத குறிச்சும் நாம பார்ப்போம். நான் மட்டும்தான் ஞானி, நான் சொல்றதுதான் சரி அப்படின்னு நான் சொல்ல வரல. எனக்கு அனுபவங்கள் இருக்குது நிறைய, அந்த அனுபவங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட போறேன். மற்றபடி கனவு பற்றி நிறைய நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி நான் உங்களுக்கு என்ன சொல்ல முடியும் அப்படிங்கறதான் நான் இந்த கனா காண்போமா பகிர்வு மூலமா உங்க கூட பகிர்ந்துக்கிட போறேன். இதுவரை இந்த வீடியோவை பொறுமையா பார்த்துக்கிட்டு இருந்த உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. உங்க உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு இறுதி வரை வேணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க, பெல் பட்டன் பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ச்சியா என்ன போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நாம இந்த வீடியோ மூலமா தொடர்புல எப்பவும் இருந்துகிட்டு இருப்போம். வணக்கம்.